panithuligal 12வது மூல உபதேசமான திருச்சபை, மே 26, 2024. அன்பின் ஆலயம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? 1 கொரிந்தியர் 3:16. தேவனுடைய திருச்சபையை விவரிக்க வேதாகமம் ஆலயம் என்னும் உருவகத்தை பயன்படுத்துகிறது. ஆனாலும் சில கலாச்சாரங்கள்ல உள்ள பழக்க வழக்கங்களை போலல்லாம எல்லா மக்களும் திருச்சபைக்குள் வரவேற்கப்படுவதாக வேதாகமம் சொல்கிறது. அதே நேரத்துல ஆலயத்தை உருவகமாக பயன்படுத்துவதால தேவனுடைய திருச்சபையின் அங்கத்தினராக இருத்தல் என்பது தேவனோடு நெருங்கிய உறவுக்கு வழிநடத்துவதாக தெரிவிக்கிறது. திருச்சபை அங்கத்தினர்களுக்குள் பரஸ்பர மரியாதை காணப்பட வேண்டும் என்று அழைக்கிறது. இந்த ஒப்புமையை நன்றாக புரிந்து கொள்ள பூமியில் உள்ள ஆலயம் என்பது அதை உருவாக்குகிற மக்களை வைத்துதான் அமைகிறதே அன்றி அதன் கட்டடங்களை வைத்து அமைவது இல்லை என்பதை உணர வேண்டியது முக்கியம். ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். 1 பேதுரு 2:5. திருச்சபையின் அங்கத்தினர்கள் கிறிஸ்துவின் குணத்தை பிரதிபலிக்கிற மக்களாக காணப்பட வேண்டும். நாம் எப்போதும் இயேசுவில வளர்கிறவர்களாக இருந்தாலும் வேதாகம போதனைகளை பின்பற்ற நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆவியின் வல்லமையின் மூலம் பரிசுத்தத்திற்காக பாடுபட வேண்டும். இதே உருவகமானது திருச்சபையின் ஒவ்வொரு அங்கத்தினருடைய குணம்தான் தேவனுடைய ஆலயத்தை உருவாக்குகிறதை அன்றி அதன் கட்டடம் அல்ல என்பதையும் காட்டுகிறது. அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான் என்று 1 கொரிந்தியர் 3:14 வாசிக்கிறோம். மேலும் நாம் எல்லா மக்களுக்கும் ஊழியம் செய்தாலும் திருமணத்திற்கு அல்லது வியாபாரத்திற்கு ஒரு துணையை தேர்வு செய்யும் போது நாம் பகுத்தறிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் இதில் அடங்கும். 2 கொரிந்தியர் 6:14-16 இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய ஆலயத்தை பிறர் பார்வையில சுவாரஸ்யமானதாக மாற்றுகிற பல வழிகள்ல இதுவும் ஒன்று. இன்றைய செயலில் காட்டுங்கள். ஆவிக்குரியவர்கள் என நீங்கள் கருதுபவர்களை வைத்து ஒரு சமூக கூடுகைக்கு ஏற்பாடு செய்யுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் 2:20, 1 கொரிந்தியர் 3 வசனங்கள் 9 முதல் 15, 1 பேதுரு 2 வசனங்கள் 4 6. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. கேட்கிற இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.